Hi friends, my channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக வழிகாட்டியில் பார்க்க போகிறது என்னன்னா, ராகு புதன் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளை தான் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கிரகத்தின் மாற்றம் மற்ற 12 ராசிகளுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல ஒரு ராசி ஒரு கிரகம் பயணிக்கும் போது இன்னொரு கிரகமும் அதே ராசியில் இணைந்து பயணிக்கும் போது இன்னும் அதீத பலன்களை தரும். அது நற்பலன்களாகவும் இருக்கலாம், அசுப பலனாகவும் இருக்கலாம். எந்த வகையில் புதன் பகவான் மார்ச் மாதத்தில் மீன ராசியில் பயணிக்க உள்ளார். ஏற்கனவே அந்த ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். இந்த செயற்கையானது ஜோதிட சாஸ்திரத்தில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க உள்ளதால் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதன் மூலம் நற்பலனை பெறக்கூடிய 3 ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது ராகு புதன் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். கிரகங்களிலேயே சனி பகவானுக்கு பிறகு மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக ராகு பகவான் இருக்கிறார். இவர் ஒரு ராசியில் பயணித்தாரெனில் அங்கு பெரும்பாலும் அசுப பலன்களையே தரக்கூடியவர். அது மட்டும் இன்றி இவர் எப்போதுமே தன்னுடைய பயணத்தை பின்னோக்கியே நகர்த்தக்கூடியவர். ஆகையால் தான் ராகு திசை இருந்தால் அனைவருமே அச்சப்படுவார்கள். புதன் பகவான் இந்த நவ கிரகங்களிலேயே இளவரசனாக கருதப்படுகிறார். இவருடைய புத்திசாலித்தனம், அறிவு, திறமை, கல்வி, ஞானம், பகுத்தறிவு, முன்னேற்றம் என அனைத்திற்கும் காரணமாக விளங்குபவர். இவர் மிகவும் குறுகிய காலத்திலேயே தன்னுடைய இடத்தை மாற்றக்கூடிய தன்மையுடையவர். இந்த இருவரின் இணைவு காரணமாக ஏற்படக்கூடிய நற்பலனை இப்போது பார்க்கலாம். முதலில் மிதுன ராசி. ராகு புதன் சேர்க்கையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான யோகங்கள் கிடைக்க போகிறது. வேலை மற்றும் தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். வருமானம் உயர்ந்து பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்குமே ராகு புதன் சேர்க்கை நற்பலன்களையே தர உள்ளது. இதன் மூலம் இவர்கள் பணியிடத்தில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவிற்கு குறைவிருக்காது. பொருளாதார நிலை மேம்படும். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கை பல நல்ல பலன்களை தர உள்ளது. அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட நாள் நடைபெறாமல் இருந்த வேலைகள் நடக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பெருகும். திட்டமிட்டபடி அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமையும். இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டவை. இதிலும் அவரவர் கிரக ஜாதக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் ஏற்படும். இந்த வீடியோவில் உள்ள ஜோதிட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் பயன்படுத்தி பலனடையலாம் என்ற கருத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.